ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இங்கே நம்மளுடைய சேனலில் ரொம்ப காரசாரமான செட்டிநாடு நண்டு மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான recipe, ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்யறதுனால அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. அதே அளவு 1 டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, முழு பெருஞ்சீரகம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 5 வத்தல் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எல்லாத்தோட கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஓரளவு நல்லா வறுப்பட்டாச்சு. இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காயில் உள்ள ஈரத்தன்மை எல்லாம் போய் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரட்டு, அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய தேங்காய் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுப்பட்டாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இருக்கட்டு, இதெல்லாம் ஆறுனதும் நம்ம மிக்சியில் பவுடர் ஆக்கி எடுத்துடலாம். ஆறட்டு. இப்போ ஆறுனது மிக்சியில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்தது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பவுடராக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்மளுடைய மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நண்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சிக்கன், மட்டன், பீஃப் எது வைக்கிறதா, எந்த nonveg recipe நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் இந்த மசாலா சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளுடைய மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம recipe செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயில் சேர்க்கும் போது நல்ல வாசமாக இருக்கும். அதிலே ஒரு 2 briyani இலை சேர்த்துக்கோங்க. 2 வத்தலை பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டு. பொரிஞ்சு வந்ததும் நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். chettinadu recipe எது நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு வரைக்கும் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் வரைக்கும் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வசங்கி வந்தால் தான் நம்மளோட recipe நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதிலே ஒரு 3 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம recipe க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டு. நம்மளுடைய வெங்காயம் நல்லா வசங்கி வரட்டு. நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி வச்சு மூடி வெங்காயம் நல்லா வசங்கி வரட்டு இருக்கட்டு அப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கி நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு பாருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் வரைக்கும் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வசங்கி அதோட தோலெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த தக்காளியோட டேஸ்ட்டு நம்ம recipe க்கு கூட கொஞ்சம் டேஸ்ட்டை தரும். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வசங்கிருச்சு பாருங்க. இப்போ இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஃப்ரெஷ்ஷாக masala powder பண்ணி வச்சு செட்டிநாடு மசாலாவும் இதில் சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் நம்ம இன்றைக்கி வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கோம். ரொம்ப ஈஸியான recipe, கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதும் நம்ம இதில் நண்டு சேர்த்துடலாம்.
இப்போ இதில் நண்டு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ போல் நண்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நீங்கள் எந்த நண்டு வாங்கதா இருந்தாலும் இந்த recipe செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நண்டுக்கு பதில் சிக்கன், மட்டன், பீஃப் எதுவாக இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நண்டெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா நண்டில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம் முதல் டிஃபன் வரை எல்லா ரெசிபிக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நண்டை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் வரும்போது மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நமக்கு கூட கொஞ்சம் உப்பு தேவை இருக்குது. அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நண்டு ஓவர் குக் ஆகிடக்கூடாது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வெந்தாலே போதும். ஓவர் குக் ஆனால் நண்டெல்லாம் ரப்பர் மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருந்து வெந்தால் போதும். இப்போ ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. ஓவர் குக் ஆகிடக்கூடாது, அப்படியே இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்டெல்லாம் சூப்பராக வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி சூப்பரான கிரேவி பதத்தில் வந்துட்டு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்ச மல்லி இலைகளை சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய செட்டிநாடு நண்டு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடே நல்லா மணக்கும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். சிக்கனுக்கோ மட்டனுக்கோ பீஃப்க்கோ எதுனாலுமே இந்த மாதிரி masala powder பண்ணி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் அசத்திடுங்க.